Dinamalar Cricket Festival presented by SPR India, Market of India. Powered by
Cabin hello driver partners வந்தாச்சு கேபின் சென்னைக்கு. இனி நோ கமிஷன், நோ டென்ஷன்.
வந்துட்டேன்னு சொல்லு, திரும்ப வந்துட்டேன்னு சொல்லு. 2 வருஷத்துக்கு முன்னாடி கேப்டன்சி எப்படி விட்டேனோ அதே இடத்துல இருந்து திரும்ப எடுக்கிறேன்னு சொல்லு. வணக்கம் மக்களே, welcome to the Dinamalar cricket திருவிழா பிரசன்டட் பை SPR city. இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா. Thala Dhoni is back to Chennaisuperkings as captain. So இனிமே டாஸ் டைமா இருக்கட்டும் இல்ல டிஆர்எஸ் டைம் அப்ப தல Dhoni தான் கேமராமேன்லாம் ஆங்கிள்ஸ்ல வைக்க போறாங்கன்றதுல டவுட்டே கிடையாது. அஸ் அ கேப்டனா ருத்ராஜை மிஸ் பண்ணுவோமான்னு தெரியல, பட் அஸ் அ பேட்டரானா கண்டிப்பா மிஸ் பண்ண போறதுதான் நிதர்சனமான உண்மையே. கடைசி அடிச்ச கப்பா இருக்கட்டும் இல்ல கடைசி சீசன்ல பிளேஸ் பண்ண 5வது பொசிஷனா இருக்கட்டும், இது ரெண்டுத்துலயுமே மிக முக்கியமான ரோல் பிளே பண்ணிருக்காரு ருத்ராஜ் கெய்க்வாட். ஏன்னா சீசனுக்கு 500 ரன்ஸ் கண்டிப்பா அடிச்சு கொடுக்குறாரு. டாப் ஆஃப் தார்ல எதர் ஆஃப் செஞ்சுரி இல்ல சில டைம் நல்லா சிக்கிச்சுன்னா செஞ்சுரி அடிச்சு கொடுத்துருக்காரு. இல்ல 2-3 விக்கெட்ஸ் விழுதா ஆங்கர் இந்த இன்னிங்ஸ் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு ஒரு ரெஸ்பான்சிபிளான ஒரு இன்னிங்ஸ் ஆடி கொடுத்துருக்காரு. அவர் வந்து இப்போ ஒரு எல்போ இன்ஜுரினால வந்து இந்த சீசன் வந்து ரூல் அவுட் பண்ணிருக்காங்க. அவர் சீக்கிரமா ரெக்கவரி ஆகி நெக்ஸ்ட் சீசன் நல்லா விளையாடணும். பட் இந்த சீசன்ல அவர் விட்டு போன அந்த ரோல் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி யார் எடுக்க போறான்றதான் மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் மார்க்கே. Rachin Ravindra and Devon Conway. So almost last மேட்ச்ல பார்த்தோம், நல்லா அந்த ஓப்பனிங் பேர் நல்லா செட் ஆயிட்டாங்க. ஒன் டவுன் யார் எடுக்க போறாங்க? ராகுல் திரிபாதியை ஒன் டவுன் கொண்டு வர போறாங்களா, இல்ல பெஞ்ச்ல எக்கச்சக்க யங்ஸ்டர்ஸ் ரெடியா காத்துட்டு இருக்காங்க அவங்கள எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண போறாங்களா? நம்ம பேசிட்டு இருக்க இந்த டைம் பாத்தீங்கன்னா சீசனோட செகண்ட் ஹாஃப் ஆரம்பிக்க போகுது. இந்த சமயத்துல ரொம்ப எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணவே முடியாது. சோ எந்த பிளேயரை ட்ரஸ்ட் பண்ண போறாங்க CSK? அடுத்தபடியா பாத்தீங்கன்னா சென்னையுடைய மிடில் ஆர்டர் நம்பர் 4ல இருந்து 7ல ஆடக்கூடிய பேட்ஸ்மேன். இந்த சீசன் மொத்தமா லிஸ்ட் எடுத்து பார்த்தா லீஸ்ட் ஸ்ட்ரைக் ரேட் மெயின்டைன் பண்றது அது பர்டிகுலர்லி இந்த மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன் அது சென்னையா மட்டும் தான் இருக்காங்க. இன் கான்ட்ராஸ்ட் டு KKR அவங்க தான் ஹையஸ்ட் ஸ்ட்ரைக் ரேட் மெயின்டைன் பண்ணிருக்காங்க மிடில் ஆர்டர் பொறுத்தளவு. CSK அண்ட் KKR ரெண்டு பேருமே almost bottom of the table தான் இருக்காங்க. 6 and 9 இந்த பொசிஷன்ல இருக்காங்க. சோ கண்டிப்பா ரெண்டு பேருமே ஒரு அப் அகைன்ஸ்ட் ஈச் அதர் வர போறாங்க. அதுவும் ரைவல்ரி வீக் வேற. சோ ரெண்டு பேரும் அப் அகைன்ஸ்ட் ஈச் அதர் இருக்க போறாங்க, அந்த டவுட்டே கிடையாது. சோ அதுல இந்த வர வர ரைவல்ரி வீக் சும்மாவா விடுவாங்க? CSK ஒரு பாசிட்டிவ் என்னன்னா ரைட்டான பிக்கு கலீல் அஹ்மத், அது நியூ பால்ல பக்காவா போறாரு. சோ ரெண்டு ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ல ஒருத்தரையாச்சும் ஒரு மேட்சுக்கு நான் எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு கண்டிப்பா எல்லா மேட்சும் எடுத்து கொடுத்திருக்காரு. டெத் ஓவர்ல சென்னையோட செல்ல பிள்ளையான பத்திரானா பக்காவான யாக்கஸ் நெயில் பண்ணிட்டு இருக்காரு. எக்ஸப்ட் அந்த கடைசி மேட்ச் பஞ்சாப்க்கு எதிரான மேட்ச்ல ஒரே ஒரு ஓவருங்க, வெறும் ஒரே ஒரு ஓவர் மட்டும் கரெக்டா மெயின்டைன் பண்ணியிருந்தாரா சென்னை ஜெயிச்சிருக்கும். 7 ரன்னுக்கு மேல கொடுக்காத ஒரு பவுலரை அடிச்சு சொருவிருப்பாங்க பஞ்சாப். 22 ரன் மேல அந்த ஒரு பர்டிகுலர் ஓவர் மட்டும் கொடுத்திருப்பாங்க. அதுல மட்டும் கொஞ்சம் நிறுத்தி இருந்தாதான் சென்னைக்கு அந்த மேட்ச் வின்னும் பண்ணிருப்பாங்க, அந்த 2 பாயிண்டும் கிடைச்சிருக்கும். எப்பேற்பட்ட டீம் இந்த 2 பாயிண்ட்டுக்கெல்லாம் போராட வேண்டியிருக்குன்றதா ரொம்ப வருத்தமா இருக்குது. சென்னையோட மிகப்பெரிய கன்சர்ன் பேட்டிங் பவுலிங் கிடையவே கிடையாது, ஃபீல்டிங் தான். கேச்சஸ் லூஸ் மேட்சஸ். ஏன்னா CSK இந்த சீசன்ல இப்ப வரைக்கும் மட்டும் 12 கேட்சை டிராப் பண்ணிருக்காங்க. பட்டர் ஃபிங்கர்ஸான பாகிஸ்தான் எல்லாரும் கலாய்ப்பாங்க. பட் இப்ப ஸ்லாப்பி சூப்பர் கிங்ஸ்னு சென்னையை தான் பயங்கரமா ட்ரோல் பண்ணிருக்காங்க சோசியல் மீடியால. ஓவர்சீஸ் கோட்டால பக்காவா ஒரு பவுலர் செட்டா இருக்காரு. அது சேப்பாக்குனே வடிவமைச்சு செஞ்ச ஒரு character. Yes, it's Noor Ahmad. 11 விக்கெட்டோட leading ஸ்பின்னரா இருக்காரு நூர் அகமது. ரவி அஸ்வின் ஆண்ட்ரே ரசலுக்கு எதிராக நல்ல ஸ்டாட் மெயின்டைன் பண்ணிருக்காரு, கண்ட்ரோலா வச்சிருக்காரு, விக்கெட்டும் எடுத்திருக்காரு. பட் ஜடேஜா உள்ள வந்தார்னா கேமே மாறிடும். ஏன்னா அவர் நல்லா வெளுத்து வாங்கியிருக்காரு Andre Russell. Change of bowlers and rotation of bowlers ரெண்டுமே மிக முக்கியமான ரோல் பிளே பண்ண போது இந்த மேட்சை பொறுத்தளவு. தல Dhoni யோட கேப்டன்சில விளையாண்ட 2 பேரும் அப் அகேன்ஸ்டா வர போறாங்க. கேப்டனா அஜின்கியா ரஹானேவும் மென்டரா டுவைன் பிராவோவும் KKR ரெப்ரசென்ட் பண்ணி சென்னைக்கு எதிராக விளையாட போறாங்க. இவங்க 2 பேருக்கு எதிராக தலை இறங்க போறாரு. சோ அது captain, if you are bad I am your டேட்ன்ற மாதிரி. So they are up against Dhoni. 5 வாட்டி கப் அடிச்ச CSK வா இல்ல 3 வாட்டி கப் அடிச்ச KKR? சென்னையோட ஸ்பின் ட்ரியோவா இல்ல KKR மிஸ்ட்ரி ட்வீக்னஸா? சோ இந்த மேட்சுக்கான ஃபேவரேட்ஸ் த ஹோம் டீமான Chennaisuperkings தான். சேஞ்ச் ஆஃப் கேப்டன்சி அந்த லக் எல்லாமே ஒரு ஃபார்ச்சூன் கொண்டு வர போதா வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சோ நீங்க எந்த டீம் சப்போர்ட் பண்றீங்கன்றத மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ச்ல உங்களை மீட் பண்றேன்னு சொல்லிட்டு டாடா பாய் சொல்லிக்கிறது நான் ராகேஷ்.
Dinamalar Cricket Festival presented by SPR India, Market of India. Powered by
Cabin hello driver partners வந்தாச்சு கேபின் சென்னைக்கு. இனி நோ கமிஷன், நோ டென்ஷன்.